Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை நாங்கள் ஒவ்வொரு நாள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொரு நாள் புது புது வார்த்தைகளை கொடுக்கிறார். இந்த நாளிலும் உங்களுக்கு ஒரு புதிய வார்த்தை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் 28ஆம் அதிகாரத்தில் கடைசி வசனம், 20வது வசனம் சொல்லுது, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று சொன்னார் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தை. ஆண்டவர் பரலோகத்துக்கு போறதுக்கு முன்பாக மரித்து 3 நாள் கழித்து உயிரோடு வந்து அநேக மக்களுக்கு தரிசனமாகி அப்புறம் அவர் பரலோகத்துக்கு அதாவது மேகங்களை எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பாக சீஷர்களை பார்த்து ஒரு கட்டளை சொன்னாரு. அது என்ன கட்டளைன்னா அது மேல படிக்கணும். நீங்கள் போயிட்டு நான் சொன்னதெல்லாம் சொல்லணும், ஜனங்களுக்கு போதிக்கணும், நல்ல காரியத்தை சொல்லணும்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுகிற பேசுகிற இடத்துல நான் இருப்பேன். எப்படி இருப்பேன்னு பாருங்க. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரு. அது என்ன வாக்குத்தத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் நம்மோடு இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். ஸ்தோத்திரம். ஆனால் யாரெல்லாம் கர்த்தருடைய வேலையை செய்கிறோமோ, யாரெல்லாம் கர்த்தருடைய வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, யாரெல்லாம் கர்த்தருடைய சுவிசேஷத்தை தூக்கி செல்கிறோமோ, கர்த்தருடைய பணியை செய்கிறோமோ, அவர்களோடு வசனம் சொல்லுது, நீங்கள் பாருங்க, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும், கட்டளையிட்ட யாவையும், மேல 19ஆம் வசனத்தை என்னென்ன கட்டளையிட்டிருக்காருன்னு படிக்கிறோம். அவைகளெல்லாம் நீங்க செய்து கொண்டு இருப்பீர்கள். ஆனால் அப்படியெல்லாம் நீ செய்வீங்கன்னா, ஜனங்களுக்கு நீங்கள் போதிப்பீர்களானால், நான் சொன்னதெல்லாம் ஜனங்கள் கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணும்போது நான் என்ன செய்வேன் என்றால், உலகத்தின் முடிவு பரியந்தமும் நான் உங்களோடு இருப்பேன். இந்த நாட்கள் அருமையான கர்த்தர் சொன்ன வார்த்தை ஒரு நாளும் மாறாது. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை நீங்க அறிந்திருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களோடு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை என்று சொன்னாரே. எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீர்கள்? சோத்திரம். சில சமயங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் வரும்போது நம்ம நினைச்சுக்கிறோம், கர்த்தர் நம்ம விட்டு போயிட்டாரு, அதனால தான் நமக்கு இவ்வளோ கஷ்டம் வந்துச்சு நம்ம நினைக்கிறோம். கர்த்தர் போனதுனால கஷ்டம் இல்லை. கர்த்தர் கூட இருக்கும்போதும் கஷ்டம் வரும். அவர் பார்ப்பாரு, எப்படி சமாளிச்சுக்கிறாங்களான்னு பார்ப்பார். பாருங்க, ஒரு நாள் படகுல போயிட்டு இருக்கிறாங்க. ஓ, அக்கறைக்கு போகலான்னு அந்த கலிலேயா கடல்ல போயிட்டு இருக்காங்க. தண்டு வலிச்சுட்டு போறாங்க. போற வழியில திடீர்னு ஒரு காற்றும் புயலும் அடிக்க ஆரம்பிச்சது. காற்றும் புயலும் அடித்து இந்த இருக்கிற படகு கவிழும் நிலைமைக்கு வருகிறது.
தண்ணி எல்லாம் அப்படி மேல வந்து விழுது. ஆனா கர்த்தர் இயேசு அங்கே படுத்து கொண்டு இருந்தார். அவர் சும்மா படுத்துட்டு இருக்காருன்னு அவர் முழிச்சு அவர் தூங்கிட்டு இருக்காருன்னு நினைச்சிட்டாங்க. ஆனா தூங்கல, சும்மா படுத்துட்டு இருக்காரு. என்ன நடக்குது? இந்த சீற்றம் வரும்போது, கடல் சீற்றம் வரும்போது எப்படி நம்ம தண்ணிக்குள்ள அமிழ்ந்து போறோம் பாருங்க. ஒரே கத்துறாங்க, ஐயோ ஐயரே நம்ம அழிந்து போகிறோமேன்னு சொல்லி கத்தும் போது திடீர்னு கத்துன சத்தம் கேட்டு கர்த்தர் எழும்புனார். எழுப்பிட்டு சொன்னாரு, காற்றையும் கடல் அமைதலாயிருன்னு சொல்லிட்டு, அற்ப விசுவாசியில ஏன் நீங்கள் சந்தேகப்பட்டு பயப்படுறீங்க? நான் உங்களோடு தானே இருக்கிறேன். சோத்திரம், நான் உங்களோடு தானே இருக்கிறேன், நான் இங்கே தானே இருக்கிறேன், அப்ப ஏன் உங்களுக்கு பயம் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த கால வேளையிலும் கூட இதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறாரு? ஏன் நீ பயப்படுகிறாய்? ஏன் நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? சகல நாட்களில் நான் உங்களோடு இருக்கிறேன், உலகத்தின் முடிவு பரியந்தமும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொன்ன வார்த்தையை நீங்க சற்று யோசனை பண்ணி பாருங்க. அருமையானவர்களே, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன வார்த்தை இன்றைக்கு இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்களுக்கு என்ன தேவை என்று அறிந்திருக்கிறார். உங்களுக்கு பிரச்சனை என்ன என்று அறிந்திருக்கிறார். கடன் பிரச்சனையா, கஷ்டமா, வேதனைகளா, நோயினாலிருந்து எழும்ப முடியலையா? பயப்படாதீங்க, நான் உன்னோடு இருக்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருந்தா கூட பிரச்சனை வரும். ஆனா அந்த பிரச்சனையை அவர் சமாளித்துக் கொள்ளுவார், அவர் பார்த்து கொள்ளுவார். எந்த பிரச்சனை அவர் பார்த்து கொள்ளுவார் அப்படிங்கிற எண்ணம் விசுவாசம் அந்த காலையில் உங்களுக்கு வந்து இருக்குமானால் கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக்குவார். அது பழச பார்த்துட்டு நினைச்சிட்டே இருக்காது. பழைய காரியங்கள் நினைத்து துன்பப்பட்டு கொண்டு இருக்காதீர்கள். நோக்கி பாருங்கள். ஆண்டவரே நீ சொன்னீரே, இதோ உலகத்தின் முடிவு சகல நாட்களோடு இருப்பேன்னு சொன்னீரே, அந்த வார்த்தை நிறைவேற்ற ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி நீ கர்த்தருக்காக இறங்கி காரியங்களை செய்யுங்க, காரியங்களை நடத்துங்கள். நான் உங்களோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த காலை வேளையில நீ என்ன காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீங்க? கர்த்தருக்காக இதான் செய்றீங்களா? தொடர்ந்து செய்யுங்க. பிரச்சனையா, கஷ்டமா, பணம் இல்லையா, நேரம் இல்லையா, பிரச்சனையோடு இருக்கீங்களா? செய்யுங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு எல்லாவற்றையும் நன்மையும் செம்மையுமான காரியங்களை இந்த காலை வேளையில செய்வாராக. பயப்படாதீங்க, கலங்கி நிற்காதீங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் இல்லை கைவிட்டாங்க, பணம் போயில்ல, பொருள் இல்லை, எல்லாம் அடிச்சுட்டு போயிட்டாங்க, எல்லாம் போச்சு. கலிபோர்னியாவில் நெருப்பு எரியும் போது பாருங்க, எல்லாரும் பாருங்க, ஒரே நாள்ல பிச்சைக்காரர்கள் நாட்களா மாறிட்டாங்க. நீங்கள் அநேக வீடியோல பார்த்திருப்பீங்க, அநேக மக்களுடைய வீடுகள் எரியல தெரியுமா உங்களுக்கு? ஒரு குடும்பம் வெளியூருக்கு போயிட்டு திரும்பி வந்து அழுதுகிட்டே வர்றாங்க, ஐயோ என்னாச்சோன்னு வரும்போது அவங்க வீடு எரியவே இல்லை, ஆனா பக்கத்துல எல்லாம் எரிஞ்சிருக்கு.
ஒரு தேவாலயம் எரியவில்லை, பக்கத்தில் எரிஞ்சிருக்குது. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். அவர் உலகத்தின், நீங்கள் கர்த்தருக்காக இருந்தால் கர்த்தர் உங்களுக்காக இருப்பார். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களோடு இருக்கிறேன்னு சொல்லி சீசரை பார்த்து சொன்னவர் இன்னைக்கு நம்மை பார்த்து சொல்கிறார், உங்களை பார்த்து சொல்கிறார். நீங்க அதை விசுவாசித்தால் அந்த தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தருக்காக ஏதாவது செய்திக்காக ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய கட்டளை நிறைவேற்ற ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்க ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பார். இந்த 12 சீசரை பார்த்து சொல்றாரு, நான் உங்களோடு இருப்பேன் என்று சொன்னார். அதனாலதான் இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு போன பிறகு அவர்களோடு இருந்ததுனாலதான் அற்புதங்களை அடையாளங்களை செய்தார்கள், நன்மைகளை செய்தார்கள், நோய்களை குணமாக்கினார்கள், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார்கள், பெரிய பெரிய அதிசயங்களை செஞ்சாங்க. ஏன் தெரியுமா? கர்த்தர் அவர்களோடு இருந்ததுனால. இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில அதிசயங்களை அற்புதத்தையும் காணும்படி ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை இந்த காலவேளையிலே செய்வாராக. நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே ஆண்டவரே, இதோ உலகத்தின் முடிவு சகல நாட்கள் உங்களோடு இருப்பேன்னு சொன்னார். உம்முடைய வார்த்தையை நாங்கள் நம்பி ஆண்டவரே இந்த பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த பிள்ளையோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் மாற்றும், கஷ்டங்கள், துன்பங்கள், வியாதிகள், விக்கினங்கள், ஆண்டவரே கண்ணீர்கள், கவலை எல்லாம் மாறி போகத்தக்கதாக நீர் எங்களோடு இருக்க ஸ்தோத்திரம். உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுத்து இந்த காலை வேளையில் நமக்கு வேண்டிய எல்லா ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை எல்லா மக்களையும் நிரப்புகிறாங்க. இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு ஆசீர்வதியும். பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினாலே இந்த பிள்ளை நாங்கள் மனமாற வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே. தேவ கிருபை தங்கட்டும். எல்லா கலக்கங்கள் மாறி போகட்டும், துன்பங்கள் மாறி போகட்டும், எல்லா விதமான சந்தேகங்கள், அவிசுவாசங்கள் எடுத்து போடுங்க. நீர் எங்களோடு இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசி நடக்க உதவி செய்யும். பெரிய காரியங்கள் செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை இந்த காலையில் ஆசீர்வதிப்பாராக. ஏனென்றால் அவர் இதோ உலகத்தின் முடிவு சகல நாட்களும் நான் உங்களோடு இருப்பேன் சொன்னவர் நம்மோடு இருக்கிறார். ஒப்பு கொடுங்க. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தையை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
என்னை விலகாதிருக்கும். என் இயலாமையில் நீர் செயல்படுவீர். உம் கரம் என்னை விலகாதிருக்கும். மலைகளை பெயர்ப்பீர்.